அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பானவர்களே, நம்மை நோக்கி ஒரு சங்கையான ஒரு நாள் வர இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, முஹர்ரம் மாதம் அல்லாஹுடைய மாதம் என்று சொன்னார்கள். எனவே அந்த மாதத்தில் அல்லாஹ் எத்தனையோ விதமான நிகழ்வுகளை நிகழ்த்தியிருக்கிறான். மூசா நபிக்கு வெற்றி அளித்தான், சுலைமான் நபிக்கு ஆட்சி கொடுத்தான், நூஹு நபியுடைய கப்பலை அல்லாஹ் தரையிறங்க செய்தான், ஆதம் நபியை படைத்தான். அந்த நாளில்தான் உலகத்தை படைத்தான், உலகத்தையும் அழிக்கப் போகிறான். அந்த நாள்தான் ஆஷுராவுடைய தினமாக இருக்கிறது. அன்பானவர்களே, நபி அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள் ஆஷுராவுடைய தினத்தில் நோன்பு நோக்க வேண்டும் என்று. வரக்கூடிய முஹர்ரம் பிறை 9, 10இல் நாம் நோன்பு நோக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி நபிமார்களுக்கு வெற்றி கொடுத்தானோ இந்த நாளில், அதுபோல நம்முடைய பிரச்சனைகளை எல்லாம் அல்லாஹ் நீக்கி நமக்கும் சந்தோஷத்தையும் வெற்றியையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அன்பானவர்களே, யார் ஆஷுராவுடைய நோன்பை நோக்கிறாரோ ஒரு வருடத்துடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். நிச்சயமாக பாவங்களை மட்டுமல்ல மன்னிப்பதில்லை, நம் கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்திலிருந்தும் அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவான் என்கின்ற உறுதியோடு நோன்பு நோருங்கள் அன்பானவர்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.